உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த மே மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு சித்திரை மாதம் 17ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 16ஆம் தேதி வரை வருகிறது. இந்த இடைப்பட்ட இந்த மாதத்திலே இருக்கின்ற 30 நாட்களிலே கிரகங்களினுடைய சுழற்சியின் மூலியமாக நமக்கு எந்த வகையிலே நன்மைகள் இருக்கின்றது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதே போல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், 11ஆம் தேதி குருவினுடைய பெயர்ச்சி இருக்கின்றது. மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால் அனைவருக்குமே ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல குரு பெயர்ச்சி பலன்களும் நமது சேனலிலே உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமது சேனலை கவனித்து வந்தால் நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த வாரம் அல்லது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது, ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கவனமாக இருக்க வேண்டுமா, வீண் செலவுகளை தவிர்க்க என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை நாம் கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசுவோம். அதனால் நீங்கள் கவனமாக கேட்டால் நிறைய நன்மைகளையும் பயனையும் நீங்கள் அடையலாம். யார் மூலியமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை வரும், யாரிடத்திலே நெருங்கி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நன்மைகள் பல இருக்கிறது. அதே போல் உங்களது பிறவி ஜாதகத்தின் மூலியமாகவும் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் என்னுடைய எண்ணிற்கு மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜை அனுப்பி நீங்கள் தகவல் பரிமாற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் ஜூன் மாதத்துடைய ராசி பலன்களை முழுமையாக கூறுவதை கவனித்து நீங்கள் நல்ல நிலையிலே உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கூறி இப்பொழுது நான் அனைத்து ராசியினருக்கும் பலன்களை காணலாம். கடகராசியை சேர்ந்த நமது அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய மே மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கடகராசி என்பது இப்பொழுது கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. எடுத்த உடனேயே இப்படி அவச்சொல் சொல்கின்றானே என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. எந்த விதத்திலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நமக்கு தேவை. நாம் போகின்ற சாலை என்பது சரியில்லை என்றால் வேகமாக வண்டியை நாம் செலுத்த மாட்டோம். நிதானமாக பொறுமையாக அந்த இடத்தை நாம் வாகனங்களை செல்லும்போது கடப்போம். அதே நேரத்திலே சாலை சிறப்பானதாக இருக்கின்ற பொழுது நாம் வேகமாக சென்று கடந்து விடுவோம். அதே போலத்தான் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக அந்த சாலையை கடப்பதை போன்று இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும். அவசர கதி கூடாது. பொதுவாக செவ்வாய் கடகத்தில் வந்து அமர்ந்து விட்டால் முன்கோபம், எடுத்ததற்கெல்லாம் ஒரு சந்தேக குணம், யாரை பார்த்தாலும் அவர் நல்லவர்களா என்ற ஒரு சோதனை பண்ண வேண்டிய சூழ்நிலை, எதற்கெடுத்தாலும் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, இவையெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும். அதுவும் செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது உங்களுக்கு மிகுந்த சோர்வை தரும். ஒரு உற்சாகத்தை நீங்கள் காண முடியாது. எதற்கெடுத்தாலும் பிறர் மீது பழியை போட்டுவிட்டு நாம் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பைத்தான் தேடிக்கொண்டிருப்போம். ஏனென்றால் எந்த காரியத்தை முழுமையாக முழு மனதோடு செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்காது. காரணம், செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பதும் சரி, அவருக்கு எட்டிலே சனி பகவானும் ராகுவும் இருப்பதும் உங்களுக்கு மிகுந்த அந்த பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே ஏதேனும் ஒரு வகையில் எதிர்பாராத திடீர் திருப்பமாக எங்கிருந்தோ ஒன்று யார் மூலியமாகவோ அறிமுகம் இல்லாதவர் மூலியமாக கூட ஏதாவது ஒரு அதிர்ஷ்டமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக பணமோ நகையோ கூட உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பலருக்கு கீழே இருந்து கூட ஒரு செல்வங்களை நீங்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கலாம். அதே நேரத்திலே குடும்பத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் பெரிதாக்கக்கூடாது. யாரிடத்தில் என்ன பேச வேண்டும், யாரிடத்தில் எதை பேசக்கூடாது என்பதை நீங்கள் உணர்ந்து பேச வேண்டும். இடம் பொருள் அறிந்து எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். அதே போல குலதெய்வ வழிபாட்டிற்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குலதெய்வம் என்பது உங்களுக்கு வருகின்ற காலங்களிலே மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே சென்று அமர்ந்து உங்களுக்கு மறைந்து காணப்பட போகின்றார். அதனால் தெய்வ நம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் உங்களிடத்திலே குறைய போகின்றது. ஏற்கனவே நான் சொன்னது போல நாம் செய்கின்ற தவறை மறைத்து அடுத்தவர்கள் மீது அந்த தவறை அந்த சாயத்தை பூசி தப்பித்து கொள்ள முயற்சிப்பது போல தெய்வத்தின் மீதும் நீங்கள் குறை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. என்ன செஞ்சிச்சு இந்த சாமி நமக்கு என்று சொல்லக்கூடிய வகையிலே. அதனால் அதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தக்கூடாது. கிரகங்கள் மாறுகின்ற பொழுது எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரும், நல்லபடியாக நடக்கும். அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு சுழற்சியின் போது வருகின்ற மனவேதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. தெய்வம் இல்லாமல் எதுவும் இல்லை.
கிரகங்கள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இல்லை என்பதை அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு கிரகங்கள் தான் உங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கின்றீர்கள் என்பதை அது புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றது. கெட்ட நேரங்களிலும் கூட எனக்கு எந்த கெடுதலும் நடக்காது என்பதை நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்ற மனதில் நீங்கள் நினைத்தால் அந்த கிரகம் உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பித்து விடும். அதே நேரத்தில் கெட்ட நேரத்திலே நீங்கள் கெட்டதை பற்றி யோசித்து நமக்கு சாதகமற்ற விஷயங்களிலே கவனம் செலுத்தினால் அதுவும் நடந்துவிடும். அதனால் பெரியோர்கள் முன்னே சொல்லி இருக்கின்றார்கள், எதையும் சிந்தித்தாலும் நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டும், நல்லதை நினை, நல்லது நடக்கும் என்பதை உணர்த்தியிருக்கின்றார்கள். கெட்டது நினைத்தால் கெட்டதுதான் நடக்கும் என்பதை உணர்த்தியிருக்கின்றார்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக அது பொருந்தும். பொதுவாக நாம் ஆரம்பத்திலேயே ஏதேனும் நெகட்டிவாக சொல்லும்போது உடனடியாக பார்த்துவிட்டு அதை விட்டு வெளியே சென்று விடுவார்கள். அப்படி செல்கின்றவர்கள், அதாவது ஒரு அந்த சோதிட கலையிலே ஒரு வாக்கியம் இருக்கின்றது, பார்த்தவன் மீண்டான் பார்க்காதவன் மாண்டான் என்ற ஒரு சொல் இருக்கின்றது. அது என்னவென்றால், ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனை வரப்போகின்றது, கவனமாக இருங்கள் என்பதை அந்த சோதிட சாஸ்திரத்தை அறிந்தவர்கள் உங்களுக்கு உரைக்கும் பொழுது கவனமாக கேட்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துவிட்டால் பல இழப்புகளை நீங்கள் தவிர்க்கலாம். அதே போல ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைப்பதற்கு மட்டும் உங்களுக்கு தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப தேவைக்காகவோ அல்லது உங்களது தேவைக்காகவோ ஒரு காரியங்கள் நடத்த வேண்டும் என்ற செயலுக்காகவோ அந்த பணம் வராது. கடனுக்கு வட்டி கொடுப்பதற்கு மட்டும் சரியாக அந்த பணம் அந்த தேதிக்கு மட்டும் கரெக்டாக வந்து சேர்ந்துவிடும். அது எப்படி வருதுன்னே தெரியாது. எவ்வளோ உழைக்கிறோம், கடன்காரனுக்கு மட்டும் கரெக்டாக காசு போயிடுது, நம்மளுக்கு வீட்டுக்கு காசு வர மாட்டேங்குது. இது எப்படி நடக்குது? இதையெல்லாம் தெய்வத்தினுடைய அனுகிரகம், அதே கிரகங்களுடைய அனுகிரகம். அதே போல கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இது யோகமான நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுக்கிரன் இந்த மாதத்திலே உச்சபலம் அடைந்து உங்களுக்கு நல்ல நிலையிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ஆடம்பரத்துறை, அதாவது காஸ்மெட்டிக் ஐட்டம், நீங்கள் இந்த ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி ஸ்டோர்ஸு, அதே போல் இந்த பியூட்டி பார்லர், சினிமா துறை, நாடகத்துறை, அதற்கான ஒரு பொருட்களை விற்பவர்கள், உணவகங்கள் நடத்துபவர்கள், உணவகங்கள் கூட சில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். 50% உங்களுக்கு நல்லாயிருக்கும், 50% மைனஸ். ஏன்னா நெருப்புக்கு அதிகாரியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது உணவகங்கள் வகையிலே சில பிரச்சனையை தான் கொடுக்கும். இருந்தாலும் அதில் 50% உங்களுக்கு நன்மை தான் இருக்கிறது. நான் மேலே குறிப்பிட்டது போல ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், சுற்றுலாத்துறையை சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்பவர்கள் சம்பந்தமான ஒரு தொடர்புகள், இவர்களுக்கெல்லாம் மிகுந்த யோகத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல விவசாயம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் கடகராசியை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக அது நன்மையாகத்தான் இருக்கும். அதே போல் தையல் கலைஞர்கள், அதாவது ட்ரெஸ் மேக்கர்ஸ், நீங்கள் யாராக இருந்தாலும் மிகுந்த யோகமான நேரமாகத்தான் இருக்கும். இதுபோல நான் இது தொழில் சார்ந்து சில நன்மையான விஷயங்கள். ஆனால் பொதுவான விஷயங்கள் என்பது உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது, கவனம் தேவை. நான் முன்னே கூறியது போல பயணங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். திடீரென்று கிடைக்கின்ற அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வரக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். புதிய ஆர்டர்கள், நிறைய அட்வான்ஸுகள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத வகையிலே அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே மனதிலே காயப்படும் வகையிலே பேசியிருந்தால் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அதை நன்மையாக புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக நான் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.